Hi friends, உங்களுக்கு யூஎஸ் Mturk Account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் வந்து இப்போ நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறையா டிப்ஸும் வந்து நான் சொல்லுவேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு சர்வே எலிஜிபிலிட்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ச நியூஸ் சர்வே அப்படிங்கிற டைட்டிலில் வந்து இனிமேல் வரக்கூடிய சர்வேலாம் பண்ணுறதுக்காக இது குவாலிஃபிகேஷன் சர்வே தான். ஸோ அதுக்கு வந்து ஒரு சென்ட் தான் பரவாயில்ல, இருந்தாலும் வந்து அடுத்தடுத்து ஹை பெய்டு சர்வே கொடுப்பாங்க. அதனால தான் இது. ஸோ நேரத்தை கடத்தாமல் அடுத்தடுத்து நம்ம போயிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சர்வேக்கு உண்டான லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே போயிடுவோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க. அடுத்தது வந்து சோசியல் மீடியா வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. Select your primary internet device, என்னென்ன இன்டர் இன்டர்நெட் டிவைஸ் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ மொபைலும் லேப்டாப்பு இல்லை லேப்டாப் யூஸ் பண்ணால் லேப்டாப் கொடுத்துருங்க. கீழே வந்து அடுத்தடுத்து வந்து என்னென்னா select your country of birth birth என்ன கண்ட்ரியில் வந்து நீங்கள் பிறந்திருக்கீங்க, நீங்கள் இந்தியனா அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து before answer following questions please read example below, ensure you understand question, can answer them correctly. The platform TikTok TikTok had been banned in general use in U S அப்படின்னு போட்டிருக்கு. கிரிட்டிக்கல் கமாண்டு ஸோ ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து read the following article carefully, answer the question. So இதுக்கும் வந்து இதே மாதிரி கேட்டிருக்காங்க. Based on the observation, user comment displayed predominantly supportive, critical towards towards credibility of the post. Okay, supportive. Okay, read the following carefully questions. Zoom application, settlement, email monitoring, pick, scam, legit, doesn't require fake, as legitimate. So supportive. இங்கே வந்து ஒர்க் ஐடி கேட்குறாங்க. அந்த ஒர்க் ஐடி பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட வேண்டியது தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது வந்து என்னென்னா க்ளவுட் ரிசர்ச் சம்மந்தமான சர்வே தான். இப்போ எனக்கு வந்து எக்ஸ்பயர் ஆகி போச்சு. இப்போ நான் சப்மிட் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு நீங்கள் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சர்வே வந்து அடுத்தது பண்ண முடியும். ஸோ நான் மிஸ் பண்ணிட்டேன். அஞ்சு அஞ்சு டாலருக்கு வந்து சர்வே கொடுக்குறோன்னு போட்டுருந்துச்சு. நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து மிஸ் பண்ண மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து டைம் மூணு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே சப்மிட் பண்ணால் மட்டும்தான் இந்த சர்வே வந்து பண்ண முடியும், மெயின் சர்வே பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ எனக்கு லாஸே தவிர உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்ன வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும் காமிச்சதுன்னு. நீங்கள் அப்படியே ச டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். இப்போ என்னை மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு படித்து பார்த்துட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சீக்கிரமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த சர்வே வந்து பண்ண முடியும், cloud research. Okay okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.